அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrb தமிழ் நியூ சிலபஸில் ஒன்பதாவது பாடமாக இருக்க நாட்டுப்புறவியல், நாட்டுப்புற இயலாய்வு சு சக்திவேல் புத்தகத்திலேருந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் விடுகதை அப்படிங்கிற தலைப்புலேருந்து ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்கலாம். வினாயன் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, விடுகதை என்பது விடுவிக்கப்பட வேண்டியது, மறைப்பொருளினின்றும் விடைவிடிக்க விடுவிக்கப்பட வேண்டிய கதையே விடுகதை. விடுகதை அப்படிங்கிறது விடுவிக்கிறது, அதாவது நம்ம ஒரு கொஷின் கொடுத்துருப்பாங்க, அதுக்கான ஆன்சரை நாம் விடுவிக்கிறது தான் விடுவிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் எப்படி இருக்குன்னா மறைஞ்சிருக்கும், அதை நம்ம கண்டுபிடிச்சி சொல்கிறது தான். மறைப்பொருளினின்றும் விடுவிக்கப்பட வேண்டிய கதையே விடுகதை. இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது, விடுகதையின் அடிப்படை பண்பு உருவகமாகும். விடுகதையோட அடிப்படை பண்பு என்ன அப்படின்னா விரு உருவகம். விடுகதை அப்படிங்கிறது ஒரு பொருளை நம்ம மனசில் வச்சு அதோட கேரக்டரை எல்லாம் சொல்லி அதுக்கான அந்த பொருளை நம்ம வர வைக்கிறது தான் விடுகதைன்னு சொல்லுவோம். இப்போ அந்த பொருளோட கேரக்டரெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இந்த இடத்துல உருவகமாக பயன்படுத்தியிருக்காங்க. வினாயன் இரநூத்தி அறுபது, விடுகதையால் கூறுபவனின் உளப்பான்மை வளர்கிறது. விடுகதை சொல்கிற விடுகதை ஒருத்தவங்க கிட்ட நம்ம கேட்கும்போது நம்மளோட உளப்பான்மை, நம்மளோட கருத்துக்கள் வந்து வளருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்வத்தினின்றும் விடுதலை கிடைக்கிறது, சிறியோர்க்கும் பெரியோர்க்கும் தொடர்பை ஏற்படுத்துகிறது என ஜேம்ஸ் கூறுகிறார். விடுகதையால் கூறுபவனின் உளப்பான்மை வளர்கிறது, ஆர்வத்தினின்றும் விடுதலை கிடைக்கிறது, சிறியோர்க்கும் பெரியோர்க்கும் தொடர்பை ஏற்படுத்துகிறது என கூறுபவர் ஜேம்ஸ். இருநூத்தி அறுபத்தி ஒன்று, கனவு மனிதனது அடிமன அடிமன உணர்வுகளுக்கு வெளியீடு தருவது போல் விடுகதைகளும் வெளியீட்டிற்கு உதவி வருகின்றன என்பவர் கார்லேசு. கனவு மனிதனது அடிமன உணர்வுகளுக்கு வெளியீடு தருவது போல் விடுகதைகளும் வெளியீட்டிற்கு உதவி வருகின்றன என்றவர் கார்லேசு. வினாயன் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு, சில விடுகதைகள் கதையைப் போலவே விரிவாக இருக்கும். சின்ன சின்ன விடுகதைக்கு புதிர் என்ற பெயரே மிகவும் பொருந்தும். கதை போல் வருவனவற்றை விடுகதை என்று குறிப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என நாட்டுப்புறவியல் அறிஞர் கிவா ஜெகநாதன் கூறுகிறார். சில விடுகதைகள் கதையைப் போலவே விரிவாக இருக்கும். சின்ன சின்ன விடுகதையா இருந்துச்சுன்னா அதுக்கு புதிர் அப்படிங்கிற பேரே பொருந்தும். கதை போல வர்றவற்றிற்கு வந்து விடுகதை அப்படின்னு சொல்றது தான் பொருத்தமா இருக்கும்னு சொன்னவர் நாட்டுப்புறவியல் பேரறிஞர் கிவா ஜெகநாதன். வினாயன் இருநூத்தி அறுபத்தி மூன்று, தொல்காப்பியர் யாப்பு முறையை குறிப்பிடும்போது விடுகதை பற்றியும் குறிப்பிடுகிறார். யாப்பை பற்றி குறிப்பிடும்போது அந்த இடத்துல விடுகதை பற்றியும் சொல்லியிருக்காரு. இருநூத்தி அறுபத்தி நாலு, தொல்காப்பியர் வந்து விடுகதைங்கிறதுக்கு பிசி அப்படிங்கிற பெயரை படு பயன்படுத்தியிருக்காரு. அதாவது பிசி என்பது விடுகதை அப்படின்னு சொல்லியிருக்காரு. வினாயன் இருநூத்தி அறுபத்தி ஐந்து, உவமையாக அமைவதும் தெளிவுபட வருவதும் என விடுகதை இரு வகையில் அமையும் என்பவர் தொல்காப்பியர். விடுகதை அப்படிங்கிறது ரெண்டு வகையில வரும். ஒன்று உவமையா இருக்கும், மறைச்சு சொல்லுவாங்க. இன்னொன்று தெளிவா வரும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா தொல்காப்பியர். வினாயன் இருநூத்தி அறுபத்தி ஆறு, தொல்காப்பிய உரையாசிரியரான இளம்பூரணர் உவமை விடுகதைக்கு கூறும் சான்று அச்சுப்போல் பூ பூக்கும் அமலே என காய் காய்க்கும். அச்சுப்போல் பூ பூக்கும் அமலே என காய் காய்க்கும் அப்படின்னு சொல்லி இளம்பூரணர் வந்து உவமை அப்படிங்கிற விடுகதைக்கு சான்றா சொல்லியிருக்காரு. வினாயன் இருநூத்தி அறுபத்தி ஏழு. பேராசிரியர் மூன்று விடுகதைகளும் தந்து அவற்றிற்கு விடையும் தருகிறார். பேராசிரியர் விடுகதைகளை மூன்று வகையா சொல்லி அது மூன்று விடுகதை கொடுத்து அதுக்கு பதிலும் சொல்லியிருக்காரு. பிறை கவ்வி மலை நடக்கும் அப்படிங்கிறதுக்கு யானை. பிறை கவ்வி மலை நடக் நடக்கும் அப்படிங்கிற விடுகதைக்கு யானைங்கிற பதில் கொடுத்திருக்காரு. முத்துப்போல் பூத்து முதிரில் கலாவண்ண நெய்த்தோர் குருதி நிறம் கொண்டு விதிர் விதித்து. இதற்கான விடை கமுகு. முத்துப்போல் பூத்து முதிரில் கலாவண்ண நெய்த்தோர் குருதி நிறம் கொண்டு வித்துதிர்த்து அப்படிங்கிற விடுகதைக்கு பதில் வந்து கமுகு. நீராடான் பார்ப்பன் நிறஞ்செய்யான் நீராடின் ஊராடு நீரிற் காக்கை. இது நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விடுகதை தான். நீராடான் பார்ப்பன் நிறஞ்செய்யான் நீராடின் ஊராடு நீரிற் காக்கை. எடுத்து அதுக்கு பதில் வந்துட்டு நெருப்பு. வினாயன் இருநூத்தி அறுபத்தி எட்டு. விடுகதைகளை தொகுத்தவர்களில் பேராசிரியரே முதலானவர். விடுகதையை தொகுத்து சொன்னவங்கள ஃபர்ஸ்ட் யார் அப்படின்னா பேராசிரியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினாயன் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது. தமிழில் பிசி, நொடி, புதிர் விடுகதை என்றும் வழங்கப்படுகின்றன. விடுகதையை தமிழில் பிசி, நொடி, புதிர் விடுகதைன்னு வழங்கியிருக்காங்க. வினாயன் இருநூத்தி எழுபது. பிசி என்ற சொல்லே பின்னாளில் பிதிர் என்றாகி பின் புதிர் என்றாகி இருக்க வேண்டும். பிசி அப்படிங்கிற சொல்லுதான் பின்னால பிதிர் என்றாகி புதிர் அப்படின்னு மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினாயன் இருநூத்தி எழுபத்தி ஒன்று. தர்மபுரி மாவட்டங்களில் வெடி என்ற சொல்லை பயன்படுத்துகின்றனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் விடுகதையை அழிப்பாங்கதை என்கின்றனர். தர்மபுரி மாவட்டத்துல விடுகதையை வெடி அப்படிங்கிற சொல்லையும் திருநெல்வேலி மாவட்டத்துல விடுகதையை அழிப்பாங்கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எண் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு. பேச்சு வழக்கில் விடுகதை என்றும் இலக்கிய வழக்கில் புதிர் என்றும் கொள்ளலாம். விடுகதையை பேச்சு வழக்குல சொல்லும்போது விடுகதை அப்படின்னும் இலக்கிய வழக்குல புதிர் அப்படின்னு சொல்லலாம். வினா எண் இருநூத்தி எழுபத்தி மூணு. இதுக்கப்புறம் இருக்க எல்லாமே விடுகதைக்கு அந்தந்த மொழிகள்ல என்னென்ன பேர் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பேரு. நம்ம தமிழ்ல பார்த்தோம்னா விடுகதையை பிசி, நொடி, புதிர், விடுகதை, வெடி போடுதல், அழிப்பாங்கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்ல பிசி, நொடி, புதிர், விடுகதை, வெடி போடுதல், அழிப்பாங்கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெலுங்கு மொழியில விடுகதையை விடிகதா பொதபுக்குலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெலுங்கு மொழியில விடுகதையை விடிகதா பொதபுக்குலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்னட மொழியில ஒட்கதா விடிகதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்னட மொழியில விடுகதையை ஒட்கதா விடிகதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலையாள மொழியில விடிகதா, கடன் கதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலையாள மொழியில விடுகதையை விடிகதா, கடன் கதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வடமொழியில விடுகதையை வந்து பிரம்மோத்தியம், பிரஸ்னம், கூதம், பிரவக்லிகா, விவாத, சமஸ்ய, குடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வடமொழியில விடுகதையை பிரம்மோத்தியம், பிரஸ்னம், கூதம், பிரவக்லிகா, விவாத, சமஸ்யா, குடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மராத்தி மொழியில உகானா. மராத்தி மொழியில உகானா அப்படிங்கிறது தான் விடுகதைக்கான பெயரா பயன்படுத்தியிருக்காங்க. வங்க மொழியில பிராகெல் இகதந்தா அப்படின்னு பயன்படுத்தியிருக்காங்க. வங்க மொழியில விடுகதையை பிராகெல் இகதந்தா அப்படின்னு பயன்படுத்தியிருக்காங்க. வினாயன் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது குஜராத்தி மொழியில வரத் அப்படின்னு பயன்படுத்தியிருக்காங்க. விடுகதையை குஜராத்தி மொழியில வரத் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜஸ்தியா ராஜஸ்தானி மொழியில பகேலி. ராஜஸ்தானி மொழியில விடுகதையை பகேலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஸ்ஸாமி மொழியில விடுகதையை சதுர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஸ்ஸாமி மொழியில விடுகதையை சதுர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு நாட்டுப்புற இயலை நாட்டுப்புற இலக்கியம் என்றும் நாட்டுப்புற கலை நம்பிக்கை என்றும் இரண்டு வகையாக பிரிப்பர். நாட்டுப்புற இயலை நாட்டுப்புற இலக்கியம் அப்படின்னும் நாட்டுப்புற கலை நம்பிக்கை அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. விடுகதை அப்படிங்கிறது நாட்டுப்புற இலக்கியத்தின் பார்ப்படும். விடுகதை நாட்டுப்புற இலக்கியத்தின் பார்ப்படும். இருநூத்தி எண்பத்தி நான்கு நாட்டுப்புற இலக்கியத்தையும் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று என்னன்னா மாறும் அமைப்புடையது, இன்னொன்று மாறா அமைப்புடையது. நாட்டுப்புற இலக்கியத்தையும் இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று மாறும் அமைப்புடையவை, இன்னொன்று மாறா அமைப்புடையவை. விடுகதை அப்படிங்கிறது மாறா அமைப்புடையவையின் கீழ் வரும். விடுகதை அப்படிங்கிறது நாட்டுப்புற இலக்கியத்துல மாறா அமைப்புடையவையின் கீழ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுகதைகள் அறிவுக்கு உரைக்கல்லாகவும் சிந்தனைக்கு துண்டு தூண்டுகோலாகவும் கதைக்கு ஆதாரமாகவும் உள்ளவை. விடுகதைகள் அப்படிங்கிறது அறிவுக்கு உரைக்கல்லாகவும் சிந்தனைக்கு தூண்டுகோலாகவும் கதைக்கு ஆதாரமாகவும் உள்ளவை. வினாயன் இருநூத்தி எண்பத்தி எட்டு உவமையும் உருவகமும் இல்லை எனில் விடுகதையே இல்லை. உவமை உருவகம் இது ரெண்டும் இல்லை அப்படின்னா விடுகதையே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுகதைகளை ரோஜர் டி ஆப்ரஹாம் அவர்களும் ஆலன் டாண்டிஸ் அவர்களும் ஒன்பது வகையாக பிரிக்கின்றனர். விடுகதைகளை ரோஜர் டி ஆப்ரஹாம் அவர்களும் ஆலன் டாண்டிஸ் அவர்களும் ஒன்பது வகையாக பிரிக்கின்றனர். விடுகதையை மரியா லீச் அவர்கள் இரண்டு வகையாக பிரிக்கின்றார். மரியா லீச் அவர்கள் விடுகதையை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. பிரிட்டானியா கலைக்களஞ்சியம் இரண்டு வகையாக பகுக்கின்றது. பிரிட்டானியா கலைக்களஞ்சியம் விடுகதையை இரண்டு வகையாக பகுக்கின்றது. டாக்டர் சாவே சுப்பிரமணியம் அவர்கள் பண்பு கருதி விடுகதை இரண்டாக பகுக்கின்றார். டாக்டர் சாவே சுப்பிரமணியம் அவர்கள் பண்பு கருதி விடுகதைகளை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அதே அவரே பயன் அடிப்படையில் நான்கு வகையாக பிரிச்சிருக்காரு. சாவே சுப்பிரமணியம் பண்பு கருதி விடுகதையை ரெண்டு வகையாகவும் பயன் கருதி நான்கு வகையாகவும் பிரிச்சிருக்காரு. வினாயன் இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று விடுபுதிர், விடுகணக்கு முதலியவற்றை நாட்டுப்புற விடுகதையிலும் இருசொல் அலங்காரம், முச்சொல் அலங்காரம் முதலியவற்றை இலக்கிய விடுகதையினுள் அடக்குவர்.
விடுகதையை பாட்டு விடுகதை என்றும் பாட்டு விடுகதை என்றும் உரைநடை விடுகதை என்றும் பிரிக்கிறார். விடுபுதிரை வினாவிடு புதிர், உண்மை விடு புதிர் என இரண்டாக பகுத்து வினாவிடு புதிரின் கீழ் மெய்யறிவு வினாவையும் நகைப்பு வினாவையும், உண்மை விடு புதிரை எதிர்மறை, எதிர்மறை அல்லாதது என இரண்டாக பகுப்பவர் ஆறு ராமநாதன். ஆறு ராமநாதன் அவர் ஃபஸ்ட்டு விடுகதையை விடுபுதிர் விடு கணக்கு அப்படிங்கிற நாட்டுப்புற விடுகதையில் இருசொல் அலங்காரம், இருசொல் அலங்காரம், முச்சொல் அலங்காரம் முதலியவற்றை வச்சு இலக்கிய விடுகதையில் அடுக்கு அடக்கிடுவார். அதுக்கப்புறம் விடுகதையை பாட்டு விடுகதை, உரைநடை விடுகதை அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விடுபுதிரை வினா விடுபுதிர், உண்மை விடுபுதிர் அப்படின்னு ரெண்டாக பகுத்து அந்த வினா விடுபுதிரின் கீழே மெய்யறிவு வினாவையும் நகைப்பு வினாவையும், உண்மை விடுபுதிரின் கீழே எதிர்மறை, எதிர்மறை அல்லாதன அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்கவர் ஆறு ராமநாதன். வினாயன் இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு. புதிர புதிரையும் நொடி வினாவையும் உலகிற்கு உலகிற்கு வழங்கிய பெருமை லத்தீன் மொழிக்கு உண்டு. புதிரையும் நொடி வினாவையும் உலகிற்கு வழங்கிய பெருமை லத்தீன் மொழிக்கு உண்டு. வினாயன் இருநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஜெர்மனியில் ஒரு காலத்தில் மணப்பெண்ணை விடுகதை மூலம் தேர்ந்தெடுத்ததாக அறிகிறோம். ஜெர்மனியில் ஒரு காலத்தில் மணப்பெண்ணை விடுகதை மூலம் தேர்ந்தெடுத்ததாக அறிகிறோம். வினாயன் இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு. பைபிளிலும் குர்ஆனிலும் விடுகதைகள் காணப்படுகின்றன. பைபிளிலும் குர்ஆனிலும் விடுகதைகள் காணப்படுகின்றன. வினாயன் இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு. திருமணச் சடங்கு, இறப்பு, பலி விழா இறப்பு பலி போன்ற விழா காலங்களில் விடுகதைகள் போடப்பட்டன. திருமணச் சடங்கு, இறப்பு, பலி கொடுக்குற விழா இருக்கு இல்லையா, அந்த இடத்துலலாம் வந்து விடுகதைகள் போடப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினாயன் இருநூத்தி தொண்ணூற்றி எட்டு. ஆப்பிரிக்க விடுகதைகள் தான் உலகில் சிறந்தவை என கூறுகின்றனர். ஆப்பிரிக்க விடுகதைகள் தான் உலகில் சிறந்தவை என கூறுகின்றனர். வினாயன் இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. மனித இனத்தின் சிந்தனை திறனை அளவிட்டு அறிவிக்கும் கருவியாக நிற்பதோடு மட்டுமின்றி மக்கள் மக்களின் செயல்முறைகள், பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், சிந்தனை போக்கு, கொள்கைகள், கோட்பாடு, வரலாற்று சான்று ஆகியவற்றை வெளிப்படுத்துவதன் மூலமாகவும் விடுகதைகள் விளங்குகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னவர் யாருன்னா சாவே சுப்பிரமணியம். மனித இனத்தின் சிந்தனை திறனை அளவிட்டு அறிவிக்கும் கரிய கருவியாக நிற்பதோடு மட்டுமின்றி மக்களின் செயல்முறைகள், பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், சிந்தனை திறனை அளவிட்டு அறிவிக்கும் கருவியாக நிற்பதோடு மட்டுமின்றி மக்களின் செயல்முறைகள் சாரி மனித இனத்தின் சிந்தனை திறனை அளவிட்டு அறிவிக்கும் கருவியாக நிற்பதோடு மட்டுமின்றி மக்களோட செயல்முறைகள், பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், சிந்தனை போக்கு, கொள்கைகள், கோட்பாடு, வரலாற்று சான்றுகள் ஆகியவற்றை வெளிப்படுத்துவதன் மூலம் விடுகதைகள் விளங்குகின்றன.
சொன்னவர் டாக்டர் சாவே சுப்பிரமணியம். அமைப்பியல் ஆய்வு மூலம் தமிழ் விடுகதைகளை மூன்றாக பகுக்கலாம். அது என்னென்னு பார்த்தோம்னா தனிநிலை விடுகதை அமைப்பு, கூட்டுநிலை விடுகதை அமைப்பு, இணைநிலை விடுகதை அமைப்பு. அமைப்பியல் ஆய்வு முறையில் வந்துட்டு விடுகதையை மூன்றாக ப பிரிச்சிருக்காங்க. தனிநிலை விடுகதை அமைப்பு, கூட்டுநிலை விடுகதை அமைப்பு, இணைநிலை விடுகதை அமைப்பு. அதில் தனி தனிநிலை விடுகதை அமைப்பில் மறைப்பொருளை விளக்கும் குறிப்பும் விடையும் ஒன்று is to ஒன்று என்ற விகிதத்திலும், தனிநிலை விடுகதை அமைப்பில் ஆன்சரை சொல்கிறாங்க இல்லையா, அதை சொல்கிறதுக்கான குறிப்பும் விடையும் எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா ஒன்று is to ஒன்று. இப்போ அவங்க கொஷின் கேட்டால் நம்ம ஆன்சர் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒன்று is to ஒன்று அப்படிங்கிற விகிதத்துலையும், கூட்டுநிலை விடுகதை அமைப்பில் மறைப்பொருளை விளக்கும் விளக்கும் குறிப்பும் விடையும் என் is to ஒன்று. அதில் பார்த்தோன்னா என்னங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட இதாக இருக்கும். அப்போ கொஷின் கேட்குறாங்க இல்லையா, அவங்க சொல்கிற கொஷின் வந்து ரெண்டு மூணாக இருக்கும், ஆனால் சொல்கிற பதில் ஒன்றா தான் இருக்கும். அதுதான் என் is to one என்ற விகிதத்திலும், இணைநிலை இணைநிலை விடுகதை அமைப்பில் மறைப்பொருளை விளக்கும் குறிப்பும் விடையும். இப்போ கொஷினும் ரெண்டு மூணு இருக்க மாதிரி சொல்லுவாங்க. அந்த ரெண்டு மூணு இருக்க கொஷினுக்கு ஆன்சரும் ரெண்டு மூணு வரும் அப்படிங்கிறப்ப அது என் is to என் என்ற விகிதத்திலும் அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் அப்படின்னா ஒன்றிற்கும் மேற்பட்ட எண்ணை குறிக்கும். இந்த இடத்துல என் அப்படிங்கிறதுக்கு ஒன்றிற்கும் மேற்பட்ட எண்ணை குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனிநிலை விடுகதை அமைப்பில் மறைப்பொருளை விளக்கும் குறிப்பும் விடையும் ஒன் is to ஒன்று. கொஷின் ஒன்று தான் இருக்கும், ஆன்சரும் ஒன்று தான் இருக்கும். கூட்டுநிலை விடுகதை அமைப்பில் மறைப்பொருளை விளக்கும் குறிப்பு நிறையா இருக்கும், விடை ஒன்று தான் இருக்கும். அதான் என் is to one அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணைநிலை விடுகதை அமைப்பில் மறைப்பொருளை விளக்கும் குறிப்பும் விடையும் வந்து ஒன்றுக்கு மேலே தான் இருக்கும். கொஷினும் ரெண்டு மூணு இருக்கும், ஆன்சரும் ரெண்டு மூணு இருக்கும். அதான் என் is to என் என்ற விகிதத்திலும் அமைந்திருக்கும். இந்த இடத்துல என் அப்படிங்கிறது ஒன்றிற்கும் மேற்பட்ட எண்ணை குறிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வீடியோவில் நம்ம நாட்டுப்புறவியல விடுகதைகள் அப்படிங்கிற தலைப்பில் இருக்க வினாக்கள் பற்றி பார்த்துருக்கோம். நாளைக்கு நம்பிக்கைகள் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.